காரியத்தை செய்யறதுக்கும் நாம ஒரு பாவமான காரியத்திலிருந்து நாம விலகி கொள்வதற்கும் இந்த ரெண்டுக்குமே அல்லாஹ்விடத்தில் தான், அல்லாஹ் தான் பாதுகாப்பு கொடுக்குறான். ஒரு நன்மையை நாம நினைச்சா செஞ்சிட முடியாது. ஒரு நன்மையான காரியத்தை நாம நினைக்கலாம், நாம இது மாதிரி ஒரு நன்மையான காரியத்தை செய்ய போறோம்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அதை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் வேணும். அல்லாஹ் நாடணும். அல்லாஹ் நாடினால்தான் ஒரு நன்மையை செய்ய முடியும். அதே போன்று ஒரு பாவத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் பாதுகாப்பான். அப்போ நன்மையான காரியங்களை அதிகமாக செய்வதற்கும் பாவமான காரியத்திலிருந்து நாம் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களிடத்துல அந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய உங்களுடைய மக்களிடத்துல நீங்கள் கண்ணியமான முறையிலும் சமாதான முறையிலும் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மக்களிடத்துல சமாதானமான முறையில நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் உண்மைக்கு தடையாக இருக்காதீங்க, உண்மையான விஷயத்திற்கு தடையாக இருக்காதீங்க. நல்ல காரியம் நடக்கிறதுக்கு நீங்க தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு நன்மையான காரியங்கள் நடக்க போகுது, அது குடும்பமா இருக்கட்டும் அல்லது ஊரா இருக்கட்டும் ஒரு ஜமாத்தா இருக்கட்டும், ஒரு எல்லாம் பேசி ஈசி ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து ஒரு நல்ல காரியத்தை நடத்தலாம்னு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து இந்த நல்ல காரியம் இதெல்லாம் ஏன் நடத்திக்கிட்டு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை என்பதாக தடை சொல்றது, ஏதாவது குறை சொல்றது, இந்த மாதிரி நன்மையான காரியங்கள் நடைபெறுவதற்கு நீங்கள் தடையாக இருக்காதீங்க ஒண்ணு. அதே போன்று மக்களிடத்துல நீங்கள் என்ன செய்யாதீங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க, சமாதானம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. அவர்கள் சண்டையிட்டு கொண்டாலும் சண்டையிட்டு கொள்ளக்கூடிய மக்களிடத்துல சமாதானத்தை ஏற்படுத்துங்க. நீங்களும் மக்களிடத்துல கண்ணியமான முறையில சமாதானமான முறையில நீங்க நடந்துக்கங்க. அடுத்து சொல்றாங்க, நீங்கள் செய்யக்கூடிய சத்தியங்களுக்கு அல்லாஹுவை காரணமாக ஆக்காதீங்க. அப்ப என்ன அர்த்தம்? வீணான முறையில் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யாதீங்க. இந்த மூன்று நிலை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நீங்கள் நன்மை செய்வதற்கு நாடிக்கிட்டே இருப்பான். அவர் என்ன செஞ்சிருவாரு? அதிகமா நன்மை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். அவர் எந்த செயல்கள் எந்த நன்மையான காரியத்தை அவர் நினைத்தாலும் அதை அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். பாவமான காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை தடுத்து கொண்டே இருப்பான், தீமை அவரை வந்து சேராது என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல மூன்றாவதாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம்.